Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேர்கள், நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா பல ஜோதிட வல்லுநர்கள் பல வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் உங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பதிவில் கொடுக்க போகிறேன்னா, நம்முடைய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் இப்போ வக்ரமாயிருக்கார். 138 நாட்கள் சனி பகவானுடைய வக்ர நிலைகள் உண்டுங்கிறது கணக்கு. ஆனால் அந்த 108 நாட்கள் அவர் கொடுக்க போகிறார் பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இந்த 108 நாட்களும் மேச ராசி முதல் மீன ராசி வரை ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன என்ன என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி நேர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் வக்ர நிலையில் அமர்ந்து, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து கிட்டத்தட்ட 138 நாட்கள் சனி பகவானுடைய வக்ர நிலை இருக்க போகிறது. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 30 நாட்கள் கடந்துருச்சு. அப்போ 138 நாள் 30 நாட்கள் கடந்துருச்சுன்னா நம்ம பார்க்க போகிற, அதாவது நீங்கள் இப்போ வீடியோ பார்க்கும்போது 108 நாட்களில் உங்களுக்கு ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த 108 நாட்களில் நம்மளுடைய சிம்ம ராசினியர்கள் என்னென்ன முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு நல்ல விதமான மகிழ்ச்சியான சூழ்நிலையை நீங்கள் பெற போறீங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எப்படி சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தால் சிம்ம ராசிக்கு பிரச்சனை தானே, சிம்ம ராசிக்கு அவர் ஆகாதவர் தானே, அவர் எப்படி எங்களுக்கு நன்மையை செய்வார் அப்படின்னு சிம்ம ராசிக்காரங்க நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் திரும்பவும் சொல்வேன். ஏற்கனவே நம்ம சனி பயிற்சி வீடியோவில் கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்லியிருந்தோம். சிம்ம ராசிக்காரங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவான் இந்த 2.5 வருட காலத்தில் வாழ்க்கையில் ஏண்டா வாழ்கிறோன்னு கிட்டத்தட்ட ஒரு 2022 ஒரு பாதி பகுதி வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து 25ஓட 4ஆம் மாதம் வரையும் ஏண்டா வாழ்கிறோன்னு தான் நீங்கள் வாழ்ந்தீங்க. வாழ்க்கையே போராட்டம், போராடி தான் பார்க்கிறேன்னு சொல்லி நீங்கள் போராடி போராடி பார்த்தீங்க. ஆனால் இப்போ சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு சென்றவுடன் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற தன்மை தான் இருந்துச்சு. ஆனால் என்னென்ன விஷயம்லாம் லாக் பண்ணுவாருங்கிறதையும் நான் முதலே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். சனி பயிற்சி காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன விஷயத்தை லாக் பண்ணிடுவார், எப்படி எப்படிலாம் உங்களை செயல்படுத்த போகிறாரு, என்னென்ன நன்மையை கொடுக்க போகிறாரு, நீங்கள் எந்தெந்த விஷயம் கவனமாக இருக்கணும்னு நான் சொன்னேன். அந்த கவனமான விஷயத்தை தவிர வேறு எந்த பாதிப்பும் சனி பகவான் கொடுத்துருக்க மாட்டாருங்கிறது நான் அறிந்த கிரக ரீதியாக அறிந்த உண்மை.
ஏன்னா நம்ம வாடிக்கையாளர்களை ரெகுலராக பார்க்கத்தானே செய்கிறோம். ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறோம், நேரடியாக கன்சல்டிங் பண்ணுறோம். அப்போ ஒரு கிரகம் ஒரு தன்னுடைய கடமையை எவ்வாறு செய்யும் என்பதை நம்ம வந்து துல்லியமாக கணக்கிட்டு தான் உங்களுக்கு அக்யூரேட்டாக கொடுத்ததுக்கான காரணம். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த 108 நாட்களில் சனி பகவான் சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன கொடுக்க போகிறார், எதை தடுக்கப் போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் என்ற பழமொழி சனி பகவானுக்கு மட்டுமே உண்டு. அவர் கொடுக்க நினைச்சா ஒரு கிரகத்தாலையும் என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியாது. அதே அவர் தடுக்க நினைச்சிட்டார்னா அதை ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான விஷயம் நம்மளுடைய குரு பகவானால் மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. ஓகேவா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய சிம்ம ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாத்துறேன்னா அப்படியே துடிதுடிச்சு போன சிம்ம ராசிக்காரங்க இனிமே கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உண்டு. ரெண்டாம் இடத்தை சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக மீன ராசியிலிருந்து பார்த்தார்ல, அவருடைய பார்வையின் வலிமையினால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, கொடுத்த பணத்தை வாங்க முடியல, பணத்தட்டுப்பாடு நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2025 ஏப்ரல் மாதம் முதல் இப்பொழுது வரையுமே பணம் என்பது எங்கே இருக்கு, குணம் மட்டும் இருக்கு, பணம் இல்லையே அப்படிங்கிற வாழ்க்கை தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப அந்த வாழ்க்கையில் மாற்றம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற தன்மையை சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து வாரி வழங்க போறார். இதுல ஒரு விஷயம் நல்லா பாருங்க. நம்ம சிம்ம ராசினியர்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல யாருக்கெல்லாம் கேது பகவான் அமர்ந்திருந்தாரோ, சுய ஜாதகத்துல யாருக்கெல்லாம் கேது அமர்ந்திருந்தார்னா சிம்ம ராசிக்காரங்க பாதி பேர் வேலையை விட்டுன்னு இருப்பீங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் உறுதியாக வேலையை விட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதே ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருந்தால் தங்க நகை வாங்கியிருப்பீங்க. உறுதியாக நம்முடைய சிம்ம ராசினியர்கள் தங்க நகை வாங்கக்கூடிய அமைப்பு கிரக ரீதியாக ஏற்பட்டிருக்கும் என்பது உண்மை. இப்போ வரையும் வாங்கலைன்னா இனிமே வாங்குறதுக்கான சூழ்நிலை உறுதியாக உண்டு. ஓகேவா? அந்த அமைப்பில் கிரக நிலைகள் இருக்கிறது. அதே போல் கணவன் மனைவிகிட்ட பேசுறதுக்குரிய செயல்பாடு அப்பாயின்மெண்ட் இல்லை, மனைவி கணவன்கிட்ட பேசுறதுக்கும் அப்பாயின்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ உள்ள காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்களில் ஒரு 5 மாதம் 6 மாத காலமாக அப்படித்தான் போய்க்கிருக்கு. ஒரே வீட்டுக்குள்ளே இருப்போம், வருவாங்க, வேலையை முடிச்சுட்டு வருவார், அவர் சாப்பிடுவார், படுத்து தூங்கிடுவார். நான் வருவேன், என்னுடைய ஒர்க்கை முடிப்பேன், நானும் என் பிள்ளைகளை பாட்டு தூங்கிடுவேன். எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு மனம் விட்டு பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடைக்கல.
அப்போ ஏன்டா ஏதோ ஒரு ஹாஸ்டலில் தங்குற மாதிரி தான் நாங்கள் தங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அமைப்பில் வருத்தப்படுற நம்மளோட சிம்ம ராசி பெண்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை உறுதியாக இந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 108 நாட்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. பயன்படுத்திக்கோங்க, மனசு விட்டு பேசுங்க, புரிதலுடன் பேசி பழகுங்க. மின்சார வாழ்க்கை வாழ்ந்தது போதும், உங்களுக்காக இனிமே வாழ பாருங்க. இந்த 108 நாட்களில் உங்களுடைய ரெண்டு பேருடைய ஒற்றுமையை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதிகப்படுத்திக்கிட்டீங்கன்னா இனி வரும் ஒரு 5 வருட காலங்களுக்கு உங்களை அசைக்க யாராலே முடியாதுங்க. மனம் விட்டு பேசி நீங்கள் புரிதலை ஏற்படுத்திக்கிட்டா உறுதியாக பிரிய வேண்டிய சூழ்நிலையில் இருந்த ஒரு கணவன் மனைவியாக இருந்தாலும் மீண்டும் இணைந்து சந்தோஷமாக வாழ்வதற்கான பாக்கியம் நம்மளுடைய சனீஸ்வர பகவான் கொடுக்க போகிறார். அதனால கவலைப்பட வேண்டாம். கடன் சுமையிலேருந்து மீள முடியல, மிகப்பெரிய அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிற நம்முடைய சிம்மராசினியர்களுக்கு கடன் சுமை குறையும். குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ரொம்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருடமாக 2.5 வருடமாக குழந்தை பாக்கியத்துக்காக நாங்களும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துட்டோம். சுத்தாத கோவில் கிடையாது, சுத்தாத மரங்கள் கிடையாது, சுற்றி சுற்றி பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கலங்க. கடைசியில் டெஸ்ட் பேபி மூலமாக கிடச்சிருமா? அந்த டெஸ்ட் பேபியா டெஸ்ட் பேபி மூலமாக கிடச்சிருமா? அதுவாக கிடச்சிருமா பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை, பணம் போனதான் மிச்சம். என்ன செய்வது, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா எப்படி அப்படின்னு மன வருத்தத்துடன் இயங்கி கொண்டிருக்கிற அன்பார்ந்த சிம்ம ராசினியர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலையில இருந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கான பாக்கியத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீடான தனுஷ் ராசியை அவர் வக்ர நிலையில பார்க்காரு. இதுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு இருக்கணும். என்ன வாய்ப்புனா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவோ அல்லது சனி பகவானோ வக்ர நிலையில இருந்தால் எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டு குழந்தை உண்டு, கண்டிப்பாக உண்டு. இரட்டை குழந்தை பிறக்கிறது அப்படிம்பாங்கல்ல, அந்த பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் ஏதேனும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கீங்கன்னா இந்த விஷயத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். வீடு கட்டுற இடத்துல போய் அப்பப்போ போய் பார்க்கணும். நான் என்னுடைய இன்ஜினியர்கிட்ட நம்பி கொடுத்துட்டேன், என்னுடைய பெரிய கொத்தனார் நம்பி கையில் கொடுத்துட்டேன், இல்லை என் வீட்டில் உள்ள ஒரு உறவை நம்பி நான் கையில் கொடுத்துட்டேன், அவங்க வீடை கட்டிக்கிடுவாங்க, அவங்க வீடை நல்லா கட்டிடுவாங்கன்னு பிளான் போட்டு கொடுத்துட்டாங்க, கட்டி முடிச்சிருவாங்க நம்பிக்கையில் இருக்கேன்னு மட்டும் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் என்ன அப்டேட் ஆகுது, நீங்கள் சொன்ன மாதிரிலாம் ஒவ்வொரு பொருள்களும் அவங்க கரெக்டாக செய்கிறாங்களா, சரியான கலவைகள் ஏற்படுதா அப்படிங்கிறத செக் பண்ண வேண்டியது சிம்ம ராசிக்காரங்களுடைய பொறுப்பு.
வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அப்போ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணும்போதுமே என்ன பண்ணணும், உங்களுக்கான நேரத்தை நீங்கள் உங்கள் வீடு கட்டுவதற்கான நேரத்தையும் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவதற்கான நேரத்தையும் நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஆகணும். இல்லைன்னா 108 நாட்கள் எந்த ஒரு வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் இருக்கிறத பாதுகாத்துட்டு போயிடணும். இல்லை கெட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நிப்பாட்ட முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணணும், உங்களுடைய கவனம் அங்கே இருக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? அதுபோல் நம்முடைய சிம்ம ராசி பெண்கள் தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது நம்ம சொல்லிட்டோம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக இருக்கின்றன. புதியதாக ஒரு நட்பு, புதியதாக ஒரு அன்பு, புதியதாக பாசம். இப்போல்லாம் பாசம் அன்புலாம் எங்கேருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்கிங்க. ஒரு 40 லைக் கிடச்சிச்சுன்னா போதும், அதுதான் பாசமாயிடுது. ஒரு 4 திட்டு விழுந்து வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் யாராச்சும் 4 திட்டு திட்டாங்கன்னா அது பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா கோபமாயிடுது. எங்களை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் எங்களை திட்டுறீங்க, நாங்கள் என்ன தான் பண்ணோம் தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சோகத்தில் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறது. அதுக்கு ஒரு 10 பேர் இருப்பாங்க, உடனே லைக் கொடுக்கறதுக்கு, கமாண்ட் கொடுக்குறது, வருத்தப்படாதே உன்னுடைய நான் இருப்பேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு கலதியும் கிடையாது. நான் சொல்ல புரியுதா? அதெல்லாம் போலியான நடிப்பு. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய பெற்றெடுத்த தாய் தந்தையரை தவிர உங்கள் மீது அன்பு செலுத்த ஒரு நபரும் கிடையாது. அது கட்டின மனைவி, கணவன், இந்த உறவுக்கு அங்கீகாரம் உண்டு. ஓகேவா? இதை தவிர்த்து வந்து சும்மா லைக்குக்கும் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்கிறக்காண்டியும் தயவு செய்து சிம்மராசினியர்கள் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் போய் இந்த அன்புக்காண்டி அடிமையானனால தான் பல வாழ்க்கையை தொலைச்சவங்க இருப்பாங்க. உங்கள் கம்பீரத்தை விட்டு கொடுத்து நீங்கள் லாக் ஆவீங்க. அப்போ இந்த 108 நாட்கள் சிம்மராசியோட குணாதிசயத்தில் இருந்தால் சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுப்பார். நம்முடைய சிம்ம ராசி மாணவ செல்வங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்தினால் சிறந்த மாணவன் என்று தன்னுடைய ஆசிரியர் பெருமக்களால் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அக்கறை இருந்தால் இந்த பாதை சிறப்பு. அசால்ட்டாக இருந்தால் உறுதியாக சில தடுமாற்றம் ஏற்படும். படிக்க வேண்டிய வயசில் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தினா உங்களுடைய வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக சிறப்பாக இருக்கும். அதற்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. அதாவது இப்போ வரையும் நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், அதான் மிகப்பெரிய முக்கியம். அதே போல் இந்த இப்போ சனி வக்கர பயிற்சி நம்ம சொல்லியிருக்கோம். சனி பகவான் மீனத்தில் வக்கர நிலையில் இனி வருங்காலம் 108 நாட்களில் உங்களுக்கு கொடுக்க போகின்ற மாற்றம் சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நம்ம கொடுத்த கணக்கு. அதான் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது.
நம்ம பார்க்குற எல்லாமே திருக்கணித முறைப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாக்கிய முறை வந்து நடைமுறையில் இருக்க தான் செய்யுது. ஓகேவா? அப்போ நான் சொல்கிற இந்த திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி நடக்கின்ற நம்முடைய சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20% ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம், என்னென்னமோ நீங்கள் நினச்சிருக்கலாம், பல விஷயங்களை தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ இந்த தடைகளை சரி செய்வதற்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு, உங்களுடைய மனசில் உள்ள கேள்விகளுக்கு விடையை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. சரியா? அவங்க உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ, வீடியோ கால் மூலமாகவோ அல்லது நார்மல் கால் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா? உங்களுடைய கேள்விகள் எல்லாமே நான் பொறுமையாக பதில் சொல்லி, நீங்கள் ஜாதகம் பார்த்ததுக்கு ஒரு மன திருப்தியோடு நீங்கள் செல்லும் அளவுக்கு இறை அருள் மூலமாக என்னால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கையுடன் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்குமே நான் சொல்வது என்னென்னா, உறுதியாக சொல்ல முடியுங்க. பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான கலைகள் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக என்னால் சொல்ல முடியும். அதே போல் நம்மளுடைய Retro Aanmeegam சேனல் வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கும் நிறைய நாடுகளில் என்னைய வந்து கொண்டு போய் பெருமை சேர்த்த விதம் நம்மளுடைய ரெட்ரோ ஆன்மீகத்துக்கு இருக்குது. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்க அன்பு நேயர்கள் லைக் கொடுங்க, கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதில் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் நம்ம சேனலை வந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் நீங்கள் பார்த்து சில விஷயங்களில் பயன்பெறுற மாதிரி அவர்களும் பல விஷயத்தில் பயன்பெறுற அளவுக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.